அது எழுதியிருக்கீங்கல்ல, அதுல எதெல்லாம் செஞ்சா செருப்பாலேயே அடிப்பாங்களோ அடிச்சிருங்க. ஒரு பாட்டு பிடிச்சிருக்கா, அந்த பாட்டை கேளுங்க. அந்த 5 நிமிஷம் உங்க உடம்பு நோய் குணமாகுங்கிறங்க. ஒரு குழந்தை இருக்குங்க, திரும்ப திரும்ப ஒரே பாட்டை கேட்குங்க. நம்ம லூசு அறிவில்லை உனக்கு, எனக்கு பாட்டு கேட்கறது ரொம்ப பிடிக்குங்க, எனக்கு பிடிச்ச பாட்டை கேட்கறதாங்க நினைச்சு ஹாரிஸ் ராஜன் அவ்வளோ பிடிக்குங்க. எல்லா பாட்டுங்க, எல்லா ஃபீலிங். ஏன்னா நான் ஃபீலிங் சொல்றீங்களே, ஃபீலிங். மனதுக்கு பிடித்த மாதிரி வாழும் நேரம்தான் நான் நோய் குணமாகும் நேரம். ஓகேங்களா? விஷயத்துக்கு வரேன். இனிமேல் இப்ப இருந்து என்ன பண்ணணும்னா, நீங்க உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழும் நேரத்தை அதிகரித்தால் போதும், நோய்கள் குணமாகிவிடும், இளமையாகி விடுவீர்கள், கருப்பையில கட்டி கரைஞ்சிரும், எல்லாம் சரியாயிருங்க. அதுக்கு என்ன செய்யணும் சொல்லட்டுங்களா? சிம்பிள். எல்லாரும் என்ன பண்ணணும், ஒரு வெள்ளை பேப்பர் எடுக்கணும். இப்ப இல்லை, அப்புறமா வீட்டுக்கு போய் ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து, ஒரு பேனா எடுத்து, பென்சில் எடுத்துட்டு நல்லா கவனிங்க. எதெல்லாம் செஞ்சா உங்க மனசுக்கு ரொம்ப பிடிக்குமோ அதெல்லாம் 1 2ன்னு போட்டு எழுதணும். ஒண்ணு சொல்றேன் கேளுங்க, என்ன வேணா எழுதலாம், நோ சென்சார் பாயிண்ட் புரியுது, என்ன வேணா எழுதலாம். இவ்வளவுதான் சொல்லுவேன், என்ன வேணா எழுதலாம். 1 2 3ன்னு எதெல்லாம் நடந்தா இதெல்லாம் செஞ்சா சந்தோஷமா இருக்குமோ எல்லாத்தையும் எழுதுங்க. எழுதியாச்சா? யோசிச்சு யோசிச்சு பொறுமையா எழுதுங்க. எழுதி முடிச்சாச்சா? அந்த பேப்பரை வைங்க, ஒரு பேனா எடுங்க. அது எழுதியிருக்கீங்கல்ல, அதுல எதெல்லாம் செஞ்சா செருப்பாலேயே அடிப்பாங்களோ அடிச்சிருங்க. சில பேர் சார் எல்லாமே அடிச்சு போச்சு, அந்த அளவுக்கு எழுதியிருக்கீங்க நீங்க. சமுதாயத்துக்கு விரோதமான செயல், புரிஞ்சுக்கங்க. இதெல்லாம் அழிச்சிடணும். அடுத்தது, எதெல்லாம் செஞ்சா கூட இருக்கிறவங்க ரொம்ப துன்பப்படுவாங்களோ அதையும் அடிச்சிருங்க. எதெல்லாம் செய்யறதுக்கு இப்போ உங்ககிட்ட வருமானமோ வசதியோ இல்லையோ, உதாரணத்துக்கு சிங்கப்பூர்ல செட்டில் ஆகணும்னா இன்னைக்கு முடியாது, அழிக்க வேண்டாம். இன்னொரு பேப்பர்ல ஃபியூச்சர் பிளான் போட்டு வச்சிருங்க, அது அப்புறம் பார்க்கலாம், அதை எப்படின்னு சொல்லித்தரேன். ஃபில்டர் பண்ணுங்க, எதெல்லாம் சமுதாயத்துக்கு ஒத்து வராதோ எதெல்லாம் தப்போ அடிச்சிருங்க. இப்ப தினமும் கோட்டை அடிக்க வேண்டும், அதை அடிச்சிருங்க. கோட்டை அடிச்சிடாதீங்க, இதை அடிச்சிருங்க. புரிஞ்சுங்களா என்ன சொல்றேன்னு? எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நல்லா கவனிங்க, மிச்சம் இருக்கும் இல்லையா, எதெல்லாம் செஞ்சா யாருக்கும் துன்பம் வராதோ, உங்களுக்கும் துன்பம் வராதோ, சமுதாயத்துக்கும் பெரிய அது சமுதாயத்துக்கு விரோதமான செயல் இல்லையோ, எதெல்லாம் செய்யறதுக்கு வசதி வாய்ப்பு இருக்கோ, இந்த விஷயத்தை திரும்ப திரும்ப தினமும் செய்து உங்கள் மனதுக்கு பிடித்தமான வாழும் நேரத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கிங்க. இதாங்க சொல்யூஷன்.
உங்களுக்கு கோலம் போட பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். அது புத்தியா மனசா? மனம். மனசுக்கு தானே பிடிச்சதுனால கோலம் போடுறீங்க. அப்போ இன்னையிலிருந்து எப்பப்பெல்லாம் ஃப்ரீ டைம் இருக்கோ கோலம் போடுங்க. இதனால யாருக்காவது துன்பம் இருக்கா? யாருக்கும் துன்பம் இல்லை, செலவும் இல்லை, பேப்பர் பேனா இருந்தா போதும். பாருங்க, இந்த மாதிரி சொல்றேன். அப்படி டெய்லி ஒரு கோலம் போட்டீங்கன்னா அந்த கோலம் போடுற நேரம் தான் உங்க நோய் குணமாகிற நேரம். இதுக்கு எதுக்குங்க கோடிக்கணக்கா செலவு பண்ணணும்? இதுக்கு எதுக்குங்க பெரிய எனர்ஜி இருக்கிற ஒரு தண்ணி வாங்கணும்? இதுக்கு எதுக்குங்க ஆசிரம் போகணும்? இதுக்கு தலைவன் தியானம் பண்ணணும்? காட்டுக்கெல்லாம் போக வேண்டாங்க, புரிஞ்சுக்கங்க. இதை விட ஒரு பவர்ஃபுல்லான தியானம் உலகத்தில் கிடையாதுங்க. பிடிச்ச விஷயத்தை செய்யும் போது மட்டுமே நாம் நன்றாக இருக்கிறோம். இதை மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் பாருங்க, எவ்வளவு சிம்பிளா இருக்கு. ஒரு பாட்டு பிடிச்சிருக்கா, அந்த பாட்டை கேளுங்க. அந்த 5 நிமிஷம் உங்க உடம்பு நோய் குணமாகுங்கிறங்க. திரும்ப திரும்ப பண்ணுங்க, புரிஞ்சுக்கங்க. பிடிச்ச விஷயத்தை திரும்ப திரும்ப செய்வது தவறல்ல. நம்ம ஊர்ல அதை லூசு தனம் சொல்லி வச்சிருக்காங்க. ஒரு குழந்தை இருக்குங்க, திரும்ப திரும்ப ஒரே பாட்டை கேட்குங்க. நம்ம லூசு, அறிவில்லை உனக்கு, பைத்தியம். நம்ம தான் பைத்தியம். அது நல்லா தான் இருக்கு. அது எந்த குழந்தை என்ன தெரியுமா பண்ணுது? திரும்ப திரும்ப பாட்டை கேட்டு ஹாப்பி டைமை இன்க்ரீஸ் பண்ணுதுங்க. அதுக்கு என்னைக்கு பிடிக்கலையோ கேட்காதுங்க. நீங்களும் அப்படிதான் பிடிச்ச விஷயத்தை திரும்ப திரும்ப செய்யுங்க, தீந்து போகாது. தீந்து போகட்டும். வேற ஒரு பாட்டை திரும்ப திரும்ப கேட்டு போர் அடிக்குதா, புது பாட்டுக்கு மாறிடுங்க. இப்ப என்ன ஆச்சு உங்களுக்கு? சிம்பிள்ங்க. இப்ப நான் இருக்கேன்னு வச்சுங்களேன், எனக்கு ஏன் நான் சொல்றேன் இல்லையா, கார்ல வந்து மாசம் 5000 கிலோமீட்டர் செல்ஃப் டிரைவிங் பண்றேன்னு சொல்றேன் இல்லைங்களா. ஏன்னா எனக்கு பிடிச்சிருக்குதுங்க, கார் ஓட்டுறது ரொம்ப பிடிக்குங்க. அப்ப எனக்கு டிரைவர் சம்பளம் மிச்சம், நான் கார் ஓட்டுறேன், வெளி அப்போ எனக்கு பிடிச்ச வேலையும் விஷயம் செய்யறேன், டைமும் பாஸ் ஆகுது, வேலையும் நடக்குது. நானா செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன். நான் கார் ஓட்டுறது எனக்கு அவ்வளோ பிடிக்குங்க. தனியா எனக்கு பாட்டு கேட்கறது ரொம்ப பிடிக்குங்க. எனக்கு பிடிச்ச பாட்டை கேட்கறதாங்க எனர்ஜி. எப்பெல்லாம் ஃப்ரீயா இருக்கிறனோ, எப்பெல்லாம் எனர்ஜி வேணுமோ, ஒன்றும் இல்லைங்க, எனக்கு பிடிச்ச பாட்டை போட்டு நான் கேட்பேன். பிபி சீனிவாசன் பாட்டுன்னு அவ்வளோ பிடிக்குங்க. எல்லா பாட்டும் கேட்பேங்க. அது போட்டா போதுங்க, எனக்கு அப்படியே அப்படியே ரசிச்சு கேட்டிருப்பேன். எஸ் ஜானகி, எனக்கு எஸ் ஜானகி வாய்ஸ் பிடிக்காது, தப்பா எடுத்துக்காதீங்க. லேட்டஸ்ட் வாய்ஸ் பிடிக்காது, ஓல்டு வாய்ஸ் தான் பிடிக்கும். அவங்க குமரி, அதாவது அவங்க சின்ன சின்ன வயசுல குமரி மாதிரி பாடிட்டு இருந்தாங்க, இப்போ குழந்தை மாதிரி பாடுறாங்க. எனக்கு இந்த கொஞ்சம் பழைய பாட்டெல்லாம் இருக்கு இல்லைங்களா, எஸ் ஜானகி பாடினதெல்லாம் அந்த வாய்ஸ்ல அவ்வளோ அப்படியே அவ்வளோ இனிமையா இருக்குங்க. பழைய பாட்டு மட்டும்தான் கேட்பேன்.
ஹாரிஸ் ராஜன் அவ்வளவு பிடிக்குங்க, எல்லா பாட்டுங்க, எல்லா ஃபீலிங். ஏன்னா நான் ஃபீலிங் சொல்றீங்களே, ஃபீலிங். ஹாரிஸ் ஜெயராஜுக்கு சோகமா பாட்டு எடுக்கவே தெரியாது, அதுவே ஃபீலிங்காக தான் அடிப்பாரு. புரிஞ்சுக்குங்க. உடனே உங்களே அதில் கேட்க சொல்லல, உங்களுக்கு புரியறதுக்காக பேசிட்டு இருக்கேன். உங்களுக்கு இளையராஜா தான் பிடிக்கும்னா கேளுங்க, உங்களுக்கு ராமராஜா தான் பிடிக்கும்னா கேளுங்க. நான் சொல்றது உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த பாட்டை திரும்ப திரும்ப கேளுங்கள், அந்த படங்களை திரும்ப திரும்ப பாருங்கள், கோலம் போடுங்கள், டான்ஸ் ஆடுங்கள், பாட்டு பாடுங்கள், கார் ஓட்டுங்கள், சைக்கிள் ஓட்டுங்கள். உங்களுக்கு பிடித்த விஷயம், பிறருக்கு துன்புறுத்தாத விஷயம், உங்களால் செய்யக்கூடிய விஷயத்தை எப்பப்பெல்லாம் டைம் இருக்கோ செஞ்சீங்கன்னா இதை விட ஒரு தியானமோ யோகாவோ தேவையில்லை, இதை விட ஃபுட் சப்ளிமெண்ட் தேவையில்லை, இதை விட கோடிக்கணக்காக கொடுத்து எங்கேயும் மோட்டிவேஷன் கிளாஸ்க்கு எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் உங்களுக்கு எனர்ஜி. வாழ்க வையகம். நண்பர்களே, ஜூலை மாதம் 21ஆம் தேதி சென்னையில ஒரு மாபெரும் நேரடி கூட்டு பிரார்த்தனை ஒரு நாள் வகுப்பு ஏற்பாடு செஞ்சிருக்கிறேங்க. அந்த வகுப்புல கூட்டு பிரார்த்தனையும் நடைபெறும். சமுதாயத்துக்கு நல்ல விஷயங்களை கொண்டு சென்றுட்டு இருக்கிற ஒரு 100க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு நாம விருது வழங்குறோம், அவார்டு கொடுக்க போறோங்க. இந்த வகுப்புல ஆயிரக்கணக்கான பேர் கலந்துக்குவாங்கன்னு எதிர்பார்க்கிறோம். இவங்க எல்லாருக்கும் உணவு கொடுத்து, தேநீர் கொடுத்து, அவார்டு கொடுத்து, எல்லாருக்கும் சிறப்பிச்சு அந்த 100 பேர்த்தையும் வர வச்சு அவங்களுக்கு நம்ம பாராட்டு தெரிவிக்கணும் அப்படிங்கிறது தான் நமது எண்ணம். அதாவது ஒற்றுமையா இருக்கணும், கூட்டு பிரார்த்தனை செய்யணும், அதே சமயத்துல நல்ல விஷயத்தை ஆதரிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வகுப்புடைய நோக்கம். இந்த வகுப்பு ஒரு விருப்பத்தொகை வகுப்பா நடக்குதுங்க, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. எனவே இந்த வகுப்புல ஒரு ஆயிரக்கணக்கான பேர் கலந்துக்கிறதுனால இந்த வகுப்புக்கு எனக்கு நன்கொடை தேவைப்படுது சிறப்பா நடத்துறதுக்காக. ஏற்கனவே இந்த வகுப்பை நடத்துறதுக்காக ஸ்ரீ அமிர்தா பேலஸ் அப்படிங்கிற மண்டபத்தை திரு ஆனந்த் அவர்கள், அந்த உரிமையாளர், இலவசமா கொடுத்திருக்கிறார். அவருக்கு நன்றி. இதே மாதிரி எல்லாருக்கும் உணவு, மதிய உணவு, இருவேளை தேநீர், இந்த அவார்டு கொடுக்கறதுக்கான ஏற்பாடு, இது எல்லாமே செய்யறதுக்கு எனக்கு நன்கொடை தேவைப்படுதுங்க. எனவே அன்புள்ளங்கள் யாராவது விருப்பம் இருந்ததுன்னா நீங்க நன்கொடை கொடுக்கலாம். நன்கொடை கொடுக்கறதா இருந்தா GPay number 8056644944 அப்படிங்கிற எண்ணுக்கு நீங்க ஜிபே பண்ணலாம். இல்லை அந்த நம்பருக்கு நீங்க கூப்பிட்டு பேசலாம். வாருங்கள் நண்பர்களே, உதவி செய்யுங்கள். இது போல வருஷத்துக்கு ஒரு தடவை நாம் இந்த மாதிரி வகுப்பு நடத்துறதா ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. நாம அவார்டு கொடுக்குற எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்றாங்க இல்லைங்களா, மீடியாவுக்கு தெரியாத நபர்கள். ஆமாங்க, இவங்கெல்லாம் மிகப்பெரிய விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கிறவங்க. ஆனா அரசாங்கமோ இந்த மீடியாவோ அவங்களை கண்டுக்கிறதே கிடையாது. நாம தாங்க நமக்கு நாமே அவார்டு கொடுத்துக்கணும். ஆமாங்க, நல்ல காரியம் பண்றவங்க எல்லாரும் ஒரு நெட்வொர்க் நம்ம கிரியேட் பண்ணிட்டோம்னா கெட்ட காரியம் பண்றவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. கெட்ட காரியம் பண்றவங்க எல்லாம் ஒன்னா இருக்கிறாங்க, நெட்வொர்க்கா இருக்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. நல்ல காரியம் பண்றவங்க எல்லாம் பிரிஞ்சு இருக்கிறாங்க. எனவே நல்ல காரியம் பண்றவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரு கட்டமைப்புக்குள்ள வந்து அவங்களெல்லாம் உயர்த்தணும் அப்படிங்கிறது தான் நமது எண்ணங்க. நம்மளால முடியலையா? இப்ப நம்மளால நல்ல காரியம் பண்ண முடியலன்னா நல்ல காரியம் பண்ற ஒருத்தரை தூக்கி விட்டா போதுங்க, இந்த ஊரு திருந்திருங்க, மாறிடுங்க. இந்த விஷயத்தை யாருமே செய்யறதில்ல, நாம செஞ்சுட்டு இருக்கிறோம். எனவே நன்கொடை தேவைப்படுது, அன்பளிப்பு தேவைப்படுது. விருப்பமுள்ள நபர்கள் நீங்க 8056644944ங்கிற எண்ணுக்கு ஜிபே பண்ணீங்கன்னா ரொம்ப உதவியா இருக்கும். வாருங்கள் நண்பர்களே, நேரடியா வந்து கலந்துக்கங்க. ஒரு மாபெரும் கூட்டு பிரார்த்தனை ஜூலை மாதம் 21ஆம் தேதி சென்னையில். விரைவில் சென்னையில் சந்திப்போம். இப்படிக்கு ஹீலர் பாஸ்கர்.